Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே 3 ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் இதை வாசனை வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது 5 நிமிஷம் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே பேனில் ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. 3 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் வதக்குங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆனதும் இதில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசாவும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த 2 மசாலாவையும் நல்லா தண்ணி ஊற்றி லைட்டாக பேஸ்ட் பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோடவே பிரியாணி ஸ்பைசஸையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோடவே கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கணும். இப்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் நான் 1 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் மட்டனை வேக வச்சுக்கலாம். இப்போ மட்டன் நல்லா 5 நிமிஷம் எண்ணெயில் வெந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மட்டனில் இந்த மசாலாலாம் நல்லா இறங்கணும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இன்றைக்கி நான் 2 உருளைக்கிழங்கு தோல் சீவாமல் பெருசு பெருசாக இதோடு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் மசாலா நல்லா இறங்கும். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு தண்ணியாக வைக்கிறேன், அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா மட்டன் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. இதோட கொஞ்சம் புதினா மல்லி சேர்த்து குழம்பு இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம்.
எப்போவுமே குக்கரில் செஞ்சோடனே குழம்பு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. மட்டன் குழம்பு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சும்மா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி.